அாியலூா் மக்களே, உங்களுடைய பெயரோ இல்ல இனிஷியலோ எஸ்ல ஆரம்பிக்குதா? அப்போ உங்களுக்கு செம்மையான ஆஃபர் காத்துட்டு இருக்கு. என்னன்னு சொல்றேன் வாங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
தனிஷா குரூப்ஸின் மற்றும் ஒரு அங்கமாய் புத்தம் புது பொலிவோட நம்ம அரியலூர்ல Tanisha groups health clinic, skin and hair care, hair transplant உதயமாகி இருக்கு. உங்களுக்கு முடி உதிரும் பிரச்சனை இருக்கா? இல்ல ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வெளியூர் போகணும்னு யோசிக்கிறீங்களா? இது எல்லாத்துக்குமான தீர்வு தான் தனிஷா குரூப்ஸின் ஹெல்த் கிளினிக். சரி, ஆஃபர் என்னன்னு சொல்லிடுறேன். உங்களோட பெயரோ அல்லது இனிஷியலோ எஸ்ல ஆரம்பிச்சது அப்படின்னா உங்களுக்கு consultation, hair and skin analysis ஃப்ரீயா பண்றாங்க. அதே போல பணம் முதல் மனம் வரை இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் மலர் மருத்துவம் மூலமா சரி பண்றாங்க. இதோட சேர்த்து life coach centre, pre and post marital counselling, goal setting மற்றும் உளவியல் சார்ந்த அனைத்து மனக்குழப்பத்திற்கும் தீர்வு தராங்க. இந்த ஹெல்த் கிளினிக் எங்க இருக்குன்னா காமராஜர் நகர் பிப்த் கிராஸ்ல ஸ்டேடியம் பக்கத்துல செந்துறை ரோட்லயே இருக்கு. இவங்களை தொடர்பு கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், நல்ல சத்தமா டெல்லியில கேட்கணும். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து,
ஒன்றிய அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தடுக்காதே தடுக்காதே
தடுக்காதே தடுக்காதே,
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே,
தடுக்காதே தடுக்காதே,
தடுக்காதே தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை
தமிழ்நாட்டு வளர்ச்சியை
தடுக்காதே தடுக்காதே
தடுக்காதே தடுக்காதே.
இன்னும் வரல இன்னும் வரல
இன்னும் வரல இன்னும் வரல
இன்னும் வரல இன்னும் வரல
இன்னும் வரல இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல
பேரிடர் நிதி இன்னும் வரல
இன்னும் வரல இன்னும் வரல
இன்னும் வரல இன்னும் வரல,
எய்ம்ஸ் கட்டிட இன்னும் வரல
எய்ம்ஸ் கட்டிடம் இன்னும் வரல,
எய்ம்ஸ் கட்டிட இன்னும் வரல
எய்ம்ஸ் கட்டிடம் இன்னும் வரல.
என்ன ஆட்சி என்ன ஆட்சி
என்ன ஆட்சி என்ன ஆட்சி,
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே, என்ன ஆட்சி என்ன ஆட்சி
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே, என்ன ஆட்சி என்ன ஆட்சி,
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு,
எங்கே போச்சு எங்கே போச்சு
எங்கே போச்சு எங்கே போச்சு,
எங்கள் வரிப்பணம் எங்கே போச்சு
எங்கள் வரிப்பணம் எங்கே போச்சு,
எங்கே போச்சு எங்கே போச்சு
எங்கே போச்சு எங்கே போச்சு,
எங்கள் வரிப்பணம் எங்கே போச்சு
எங்கள் வரிப்பணம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
தமிழர்களை வஞ்சிக்காதே,
தமிழர்களை வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி கேட்டால் கசக்குதா?
நிதி கேட்டால் கசக்குதா?
வரி என்றால் இனிக்குது.
வரி என்றால் இனிக்குது.
நிதி கேட்டால் கசக்குதா?
நிதி கேட்டால் கசக்குதா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழர்கள் நாங்கள் எல்லாம்,
தமிழர்கள் நாங்கள் எல்லாம்,
தமிழர்கள் நாங்கள் எல்லாம்,
தமிழர்களை நாங்கள் எல்லாம்,
இந்தியர்கள் இல்லையா?
இந்தியர்கள் இல்லையா?
இந்தியர்கள் இல்லையா?
இந்தியர்கள் இல்லையா?
தமிழ்நாடு, தமிழ்நாடு,
தமிழ்நாடு, தமிழ்நாடு,
சுயமரியாதை தமிழ்நாடு,
தேவர் யாரை தமிழ்நாடு,
சுயமரியாதை தமிழ்நாடு,
தேவர் யாரை தமிழ்நாடு,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
தமிழ்நாட்டை பழிவாங்காதே,
தமிழ்நாட்டை பழி வாங்காதே.
டெல்லியிலே கிண்டினீர்கள்,
டெல்லியிலே கிண்டினீர்கள்,
அல்வா கிண்டினீர்கள்,
அல்வா கிண்டினீர்கள்,
அள்ளித்தர முடியவில்லை,
அள்ளித்தர முடியவில்லை,
கிள்ளித்தர முடியவில்லை,
கிள்ளித்தர முடியவில்லை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழர்களை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழர்களை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தலைவர் முதல்வர் தலைவர் முதல்வர் ஆணை ஏற்று
தலைவர் முதல் ஆணை ஏற்று
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம், வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே, நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நிதி வேண்டும், நிதி வேண்டும்,
நீதி வேண்டும், நிதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நிதி வேண்டும், நீதி வேண்டும்.
நிதி வேண்டும், நிதி வேண்டும், நாங்கள் கொடுத்த நிதி வேண்டும்,
நாங்கள் கொடுத்த நிதி வேண்டும்,
நிதி வேண்டும், நிதி வேண்டும்,
நிதி வேண்டும், நிதி வேண்டும்.
தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திட்ட நிதி வேண்டும்.
தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திட்ட நிதி வேண்டும்.
நல்ல வேகமா பின்னாடிலாம் ஒண்ணு சத்தமே காணுமே. ஆர்ப்பாட்டம்னாலே ஒளிமுட கழுப்புறதுதான். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
டெல்லியில மோடி காதுல பார்லிமெண்ட்ல விழணும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.